Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைப்பூ பொரியல் செய்வது எப்படி அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நானுமே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து செய்கிறேன். இது வரைக்கும் முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுருக்கேன். ஆனால் முருங்கைப்பூவில் இதுதான் நானும் ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுட்டு, வானல் நல்லா சூடானதும் நம்ம வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதும் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சதும் ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதங்கினதும் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க முருங்கைப்பூவை இதோடு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு தேவையான அளவுக்கு உப்பு அதில் வந்து நம்ம சேர்த்துக்கணும். தண்ணி நல்லா சுண்டினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதை உடச்சி அதோடு சேர்த்துட்டேன். முட்டையும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நான் வந்து இப்போ துருவி வச்சுருக்க தேங்காயை இதோடு சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை வந்து நான் இதோட ஆட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு
சூப்பரான முருங்கை பூ முட்டை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்டி அண்ட் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நினைவாற்றலை வந்து, அதாவது மெமரி பவரை இது வந்து அதிகமாக்குது. ஸோ நீங்கள் பிள்ளைகளுக்கு இதை வந்து அடிக்கடி செஞ்சு கொடுங்க. முருங்கைப்பூ கிடைச்சா நிச்சயமாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் டைமில் ஏற்படுற எல்லா ப்ராப்ளம்க்கும் இது வந்து ஒரு நல்ல சொல்யூஷனாக வந்து இருக்குது. நீங்கள் இதை வந்து சாம்பாரோட ரசத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்ப்ஃபாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுக்கு இது அடிக்கடி வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.